ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான நீதிமன்ற வழக்கு, அதாவது பிடிபிஆர்டினுடைய நீதிமன்ற வழக்கு இப்போ என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் அப்டேட் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. பணி நியமனத்திற்கான தடையாணை அப்படிங்கிறது பிடிபிஆர்டிக்கு வந்து அந்த கேஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி நடந்தது. மறுபடியும் வந்து இந்த கேஸை வந்து எப்போ ஒத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதிக்கு இந்த கேஸை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. அதாவது ஹியரிங்கில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு டீச்சர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணும்போது ஏன் நீங்கள் அவங்களோட குற்றப்பின்னணி வந்து விசாரிக்கிறது இல்லை? இப்போ போலீஸாக இருக்கட்டும், வக்கீலாக இருக்கட்டும், அவங்களுக்குலாம் குற்றப்பின்னணியை விசாரித்து என்ஓசி சர்டிஃபிகேட் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன் இந்த ஆசிரியர்களுக்கு மட்டும் நீங்கள் அந்த நடைமுறையை ஃபாலோ பண்ணுறதில்ல, அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தாறாம் தேதிக்கு கேஸை வந்து ஒத்தி வச்சுருந்தாங்க. இதுதான் கேஸோட நிலைமை. இன்னொரு பக்கம் வந்து கவர்மெண்ட் வந்து இப்போ போஸ்டிங் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் சொல்கிறது எப்பயாவது தான் போஸ்டிங் போடுறேன்னு சொல்லுவாங்க, எப்போவுமே சொல்ல போடுறேன் அப்படின்னு சொல்கிறது கிடையாது. இப்போ அவங்களே வாண்டடாக ஒரு மூணாயிரம் வேகன்சி நாங்கள் ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த சமயத்தில் இந்த கேஸ் வந்து ஒரு முட்டுக்கட்டையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கேஸ் இருக்கும்போது இத்தனால் அவங்களே சொல்லியிருந்தாங்க, கேஸ் இருக்குது, எங்களால் போஸ்டிங் போட முடியல போஸ்டிங் போட முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ அவங்களே போஸ்டிங் நாங்கள் போடுறோம் அப்படின்னு வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த கேஸ் இன்னும் நிறைவடையாமல் ஜவ்வாக இழுத்துட்ருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த கேஸ் முடிஞ்சால் தான் அடுத்து அப்பாயின்மெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ பார்ப்போம், இருபத்தாறாம் தேதி ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கிறதுக்கும் பாசிபிலிட்டி அன்றைக்கி இருக்குது. இந்த கேஸ் முடிஞ்சால் தான் அடுத்து பிடிபிஆர்டியினுடைய வேகன்சி ஃபில் பண்ண முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏதாவது அப்டேட் கிடச்சா நான் அப்டேட் பண்ணுறேன். மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.